மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 26ஆம் தேதி தூத்துக்குடி புதிய விமான நிலையத்தை திறந்து வைப்பதற்காக வர இருக்கிறாங்க. 26ஆம் தேதி மாலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வந்து புதிய விமானத்தை திறந்து வைப்பதற்காக வர இருக்கிறாங்க. 350 கோடி ரூபாய்க்கு மேலாக சில பேர் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் புதிய ரயில்களும் வந்தே பாரத் ரயில்களும் புதிய விமான நிலையங்களும் புதிய விமான தடங்களும் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்காக செய்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் தென் மாவட்டத்தில் இரவு நேரங்களில் விமானங்கள் வந்து இறங்கவும் வெளிநாடுகளுக்கு விமானங்கள் போகவும் 350 கோடி ரூபாய்க்கு மேலாக புதிய விமானத்தை மக்களுக்கு அர்ப்பணிக்க பாரதம் வருகிறார்கள். அது குறித்து எவ்வாறெல்லாம் வரவேற்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தை நடத்தி கோட்ட பொறுப்பாளர் பொன் பாலகணபதி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி சசிகலா புஷ்பா, முத்து பலவேசம், தமிழ்ச்செல்வன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபால்சாமி உள்ளிட்ட அனைவரோடு கலந்து பேசி, கோர் கமிட்டி கலந்து பேசி விழாவை எப்படி ஏற்பாடு செய்வது என்பது பற்றி ஆலோசித்தோம். அதனையடுத்து நேற்று முன்தினம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜராஜ சோழனுடைய தவப்புதல்வன் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு வந்து கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு வர இருக்கிறார்கள். அதையும் வரவேற்பு குறிப்பதை பற்றி ஆலோசித்திருக்கிறோம். தூத்துக்குடியில் மட்டும் 25,000 பேர் ஒட்டுமொத்தமாக கலந்து கொள்வதற்கு வருவதாக எங்கள் மாவட்ட தலைவர் அனைவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் குறைந்தபட்சம் 25,000 பேர் அதில் கலந்து கொள்வதாக இருக்கிறது. இல்லை, ஒவ்வொருவரும் அவருடைய விருப்பப்படி ஒவ்வொரு கட்சியில் போய் சேர்றதை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. அவங்க நமக்கு ஏதாவது கருத்து எதிராக சொல்லியிருந்தால் மட்டும்தான் அதுக்கு நம்ம கருத்து சொல்ல முடியும். மதிப்புக்குரிய அன்வராஜா அவர்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அம்மா இருக்கும்போது கூட்டணி வைக்கும்போது அந்த கூட்டணியில் அங்க வைத்தவர். இன்றைக்கு அவருடைய பிரச்சனை என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய கட்சி, உலகத்திலே மிகப்பெரிய தலைவர், வாழும் ராஜேந்திர சோழனாக நமது பாரத நரேந்திர மோடி அவர் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவரால் எல்லோருக்கும் நன்மையும் நல்லதும் நடக்குமே தவிர ஒவ்வொருடைய தனிப்பட்ட கருத்துக்கும் நாம் அதற்கு பதில் சொல்லி கொண்டிருக்க முடியாது. அதாவது திமுக பொறுத்த மட்டும் என்னைக்கு அண்ணா திமுக கூட்டணின்னு அறிவித்தாங்களோ அன்னையிலிருந்து மதிப்புக்குரிய முதலமைச்சர் எனது நண்பர், நான் அவர் மீது அன்பு கொண்டவன், அவர் என் மீது அன்பு கொண்டவர். என்றைக்கு கூட்டணி உருவானதோ உருவான நாளையிலிருந்தே அவருடைய உருவமே மாறி போயிடுச்சு. மிக ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறாங்க திமுககாரங்க எல்லாருமே. ஆனால் நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு, அது என்ன எனக்கு அதுவும் புரியல. என்ன ஓரணியில்? எல்லாமே ஓரணியில் தான் இருக்கிறோம் நம்ம. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி, ஏன்னா அவங்க வந்து 4 வருஷமாக மக்களுக்கு எதுவுமே செய்யலை. தேர்தல் அறிக்கையில் சொன்னோம், நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே தவிர எதுவுமே இது வரைக்கும் செஞ்சது மாதிரி எதுவுமே தெரியல. செய்வதாக இருந்தாக்கி இப்போவே மகளிர் உரிமை தொகை அவங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றும் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருந்தா அவங்க ஏன் இப்போ வீடு வீடாக போய் கேட்கணும்? ஒருவேளை நீதிமன்றம் அதை கருத்தில் கொண்டிருக்கலாம். ஒரு தவறான எண்ணத்தை மக்கள் மனதில் பரப்பதுங்கிறது தேர்தலை சந்திக்கிறதுக்காக இந்த திட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. ஒருவேளை அதனால கூட நீதிமன்றம் இடைக்கால தடை வைத்திருக்கலாம். அதாவது தேர்தல் நேரங்களில் தான் இந்த மாதிரி வீடு வீடாக போய் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், உங்களுக்கு காலுக்கு கொலுசு போடுறோம், கைக்கு வளையல் போடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ முதலமைச்சர் அரசாங்க அதிகாரிகளே, மூத்த IAS அதிகாரிகளையே இன்றைக்கி இதற்காக வேலை வாங்குற மாதிரி தெரியுது. அதாங்க அரசாங்க பணத்தை தேர்தலுக்காக, தேர்தல் வருவதற்கு முன்னாலே முன்கூட்டியே செலவு பண்ணுற ஒரு திட்டம் இந்த திட்டம், அதனால தான் இந்த திட்டம் வேண்டாம்னு தடை பண்ணியிருப்பாங்க. அதாவது மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசன் மாதிரி 1-2 பேர் இருக்கனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓரளவாவது நம்ம நடமாட முடியுது. அவர் மதுவிலக்கு அதிகாரியாக இருந்திருக்கிறார். 1200 வழக்குகளை போட்டிருக்கார். நிறைய மதுக்கடைகளை சீல் வச்சிருக்கார். நிறைய பேர் குண்டாஸ் போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சுந்தரேசன் போன்ற அதிகாரிகளிடமிருந்து அவர்கள் ஏற்கனவே அமைச்சர் ஒரு அந்த பகுதி அமைச்சருக்காக எஸ்கார்டு போனவன்ட்டு உங்கள் ஜீப்பை கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு நீங்கள் எதாவது ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேறு ஒன்றுமே சொல்லலை, ஒரு ஆர்டர் போட்டு ஜீப்பை வாங்குங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கார். அதை வச்சுக்கிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தர்மபுரி, கரூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்தில் இந்த கடந்த 24 மணி நேரத்தில் 10 கொலைகள் நடந்தது. கடந்த 24 மணி நேரத்தில் 10 கொலைகள் நடந்தது. அதில் பாதிக்கு மேலே பெண்கள். வள்ளியூரில் பார்த்தீங்கன்னா வடக்குங்குளத்தில் எல்லாரும் கோயிலுக்காண்டி போயிருக்காங்க. 15 பவுன் நகையை திருடிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முந்தி போன வருஷம் வடக்குங்குளத்தில் அதே ஊரில் களவு நடந்தது. அப்போ திருடனா தான், ஒரே இடத்து திருடன் தான், காவல்துறைக்கு தெரிந்த திருடன் தான்.
ஆனால் என்ன, டேவிட்சன், ஐஜி டேவிட்சன் உளவுத்துறை அதிகாரியா,
ADGP law and order.
ADGP Davidson, ADGP land, அதே மாதிரி நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்காரர் தான். அவர் ஒரு சேடிஸ்ட் மாதிரியே பழி வாங்கிட்டு இருக்கார். ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பார்த்து பழி வாங்கிட்டு இருக்கார். அதே மாதிரி அவராலே இந்த ஆட்சி வீட்டுக்கு சீக்கிரம் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வேற யாரும் தேர்தல் பிரச்சாரம் பண்ண வேண்டாம். ஏடிஜிபி டேவிட்சன் ஒருத்தரே போதும்னு நினைக்கிறேன். சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத்துக்கும் ஏடிஜிபி டேவிட்சன் தான் காரணம். அவருடைய தூண்டுதல் பேரில் தான் எல்லாமே நடந்திருக்கு. எல்லா லாக்அப் டெத்துக்கும் அதுதான் காரணம். ஆக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே மாற்றி எழுதுறாங்க. அதனால் தமிழக காவல்துறை டேவிட்சனால தான் இவ்வளவு மது பழக்க வழக்கங்கள் தமிழ்நாடு நடைபெறுகிறது. இவ்வளவு கொலைகள் நடைபெறுவதற்கும் அவர் தான் காரணம். இல்லை, நான் ஏற்கனவே நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் மதிப்புக்குரிய KNR அவர்களும் போது நமது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வச்சு இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது மாதிரி தண்ணி பிரச்சனை நிறைய இருக்குது. நமது ஊரில் 5 நாளைக்கு தான் வருது, ஆறு ஊரில் 10 நாளைக்கு வருது தான் தண்ணி வருது. அப்போ நான் சொன்னேன், குடிநீர் பிரச்சனைக்காக நிறைய டேங்க் குளங்களை உருவாக்குங்க. ஏற்கனவே 50 வருஷத்துக்கு முன்னால் என்ன ஸ்கீம் இருந்துச்சோ அதே ஸ்கீம் தான் இப்போ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த மானூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை பற்றி ஏற்கனவே 77 கோடி ரூபாய்க்கு 2004 போட்டோம். அப்புறம் 2011 திருப்பி நான் எம்எல்ஏ வந்த பிறகு 57 கோடி ரூபாய்க்கு புதிய மானூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை போட்டோம். ஸோ இப்போ 12 வருஷத்தில் மக்கள் தொகை பெரிய வருது. அப்போ மக்கள் தொகை பெருக்கத்திற்கேற்ப குடிநீர் தேவையை அதிகப்படுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு. நகராட்சித்துறை அமைச்சர் அதை வந்து சரியாக செய்யலை. ஏற்கனவே நான் பேசியிருந்தேன். அவங்க வந்து ஒரு 10 நாளில் சரி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் வர அதை சரியாக செய்யலை. அநேகமாக இந்த ப்ரெஸ் மீட்டை நகராட்சித்துறை அமைச்சர் பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உடனடியாக அதை ஏற்பாடு செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இல்லை என்றால் மறு ஆய்வு செய்யப்படும். அநேகமாக அவங்க அதுக்காண்டி போயிருக்க மாட்டாங்க. அங்கே ஏதாவது கஞ்சா பொட்டலம் விற்கிறதுக்காண்டி போயிருப்பாங்க, அல்லது கொக்கைன் போன்ற மது பொருட்கள் விற்கிறதுக்காண்டி போயிருப்பாங்க. ஏன்னா அதுதான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் பிணக்கு வழியே இல்லை. நாங்கள் போடுற கணக்கே வேறு.